ஆர்கே நகர் தொகுதியை பொறுத்தவரை நாற்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் போலியாக சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை கடந்த தேர்தல் நேரத்திலேயே நாங்கள் புகார் தந்து எந்த நடவடிக்கையும் தமிழக தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கவில்லை. நிச்சயமாக இந்த முறை அந்த டபுள் என்ட்ரி ஆகி இருக்கக்கூடிய நாற்பத்தி ஆயிரம் வாக்குகள் நீக்கப்படும் என்ற உறுதியை தேர்தல் ஆணையர் ராஜேஷ் லகானி அவர்கள் உறுதி தந்திருக்கிறார்கள். விரைவில் அது எடுக்கப்படவில்லை என்று சொன்னால் அதற்கும் நாங்கள் நீதிமன்றம் செல்வதற்கு தயாராக இருக்கிறோம். நம்மோட தொடர் எதிர்ப்புகளை மீறி எஸ்ஐஆர் பணிகள் தொடங்கிடுச்சு. சரியான உண்மையான வாக்காளர் பட்டியல் தான் நியாயமான தேர்தலுக்கு அடிப்படை. எனவே வாக்காளர் பட்டியல் திருத்தம் செய்யப்படுறத நாம எதிர்க்கல. ஆனா போதுமான கால அவகாசம் தராம எலெக்ஷனுக்கு சில மாதங்களே இருக்கிற நிலையில இதை அவசர அவசரமாக செய்கிறது சரியா இருக்காது என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடு. நாமளும் எஸ்ஐஆர் அறிவிச்சப்பவே இது சதின்னு உணர்ந்து எதிர்த்தோம். உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கிறோம்.
முட்டாளாக இருந்து மக்களை முட்டாளாக்க நினைக்கும் முட்டாள் மு க ஸ்டாலின் எங்கே போனாலும் ஒன்றும் பண்ண முடியாது. இத்தோடு அவனை முடிச்சு விட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறான். என்ன நடக்குமோ?